அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு. எல்லாருடைய வாழ்க்கையிலுமே ஏதாவது ஒரு பண கஷ்டம் வந்து இருக்கும். அவங்க மிடில் கிளாஸாக இருந்தாலும் சரி, இல்லை கொஞ்சம் ஹை ரேஞ்சில் இருந்தாலும் சரி, அவங்கவுங்க தேவைக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் பணம்ங்கிறது தேவைப்பட்டுட்டே இருக்கும். அந்த மாதிரி பண தேவை பூர்த்தி ஆகணும், நம்ம வீட்டில் எப்போதுமே செல்வம் வந்து நிரம்பி வழியணும் அப்படிங்கும்போது இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. இதன் மூலமாக பணம் காய்க்கும் மரமே உங்கள் வீட்டில் வந்து இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அது எப்படி பணம் காய்க்கும் மரம்னா நம்ம வீட்டில் வந்து ஏதாவது மரம் இருக்கும், அதில் பணம் வருமா அப்படின்ட்டு வந்து யோசிக்காதீங்க. இப்போ நம்ம வீட்டில் வேறு ஏதாவது ஒரு மரம் வைக்கிறோம் அப்படிங்கும்போது நமக்கு தேவையானதை அப்பப்போ அந்த மரத்துலேருந்து பறிச்சுக்கலாம் இல்லையா? அது மாதிரி தான் நமக்கு எப்பப்போவெல்லாம் தேவைப்படுதோ அப்போல்லாம் வந்து பணம் கிடைக்கும் அப்படின்னு வந்து இதுக்கு அர்த்தம். சரிங்களா? பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கடந்த 9 ஆண்டுகளாக தந்தேரஸ் மற்றும் தீபாவளி அன்னைக்கு எங்களுடைய குழு சார்பாக வந்து யாகம் நடத்துறது வழக்கம். தனாகர்ஷண பூஜை அப்படின்னு வந்து சொல்லுவோம். எப்போதுமே எங்கள் குடும்ப உறுப்பினர்கள் உறவினர்கள் பெயர் இதில் கொடுத்து தான் பழக்கம். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனல் பார்த்துட்ருக்கிற சகோதர சகோதரிகள் உங்களுடைய பெயரையுமே அந்த பூஜைக்கு வந்து கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு நல்ல எண்ணத்தில் நான் மதியம் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதில் வந்து உங்களுடைய பெயரையும் அது கூட ஸ்ரீங்கிற மகாலட்சுமி தாயாருடைய பீஜ மந்திரத்தையும் சேர்த்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்ரீங்கிற இந்த பீஜ மந்திரமானது அந்த பூஜைக்குண்டான கனெக்டிவிட்டியை ஏற்படுத்தும். நீங்கள் பூஜையில் கலந்துக்கல அப்படின்னாலும் கூட அதுக்கான நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். அதே விஷயத்தை தான் நான் இப்போ இந்த பதிவுலையும் வந்து சொல்கிறேன். உங்களில் யாருக்காவது பண தேவை இருக்குது, எங்களுடைய வறுமை நிலை வந்து மாறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உங்களுடைய பேரையும் ஸ்ரீங்கர பீஜ மந்திரத்தையும் சேர்த்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ப்ராசஸ் எத்தனை நாள் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தொடங்கி தீபாவளி அன்னைக்கு மதியம் 1 மணி வரைக்கும் வந்து நீங்கள் நேம் வந்து கொடுக்கலாம். அதுக்கு மேலே வந்து நேம் கொடுத்தீங்கன்னா எங்களால் வந்து நோட் பண்ண முடியாது. ஏன்னா அதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா இந்த பூஜைக்கான வேலையில் தான் நாங்கள் ஈடுபட்டிருப்போம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் தினந்தோறும் வீடியோ பாருங்கள், அது கீழே உங்கள் பேர் வந்து கொடுத்துட்டு இருங்க. நாங்கள் எல்லாருடைய பேரையும் வந்துட்டு நோட் பண்ணிவிட்டு அந்த யாகத்தில் கொடுக்குறோம். இதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு செல்வ செழிப்பு வந்து அதிகரிக்கும். சரி, இதை ஃப்ரீயாக பண்ணுறதுனால எங்களுக்கு என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா புண்ணியம்தான், வேறு ஒன்றும் கிடையாது. இஷ்டப்படுறவங்க பேர் கொடுங்க. சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ இந்த 18ஆம் தேதி, அதாவது தந்தேரஸ், இதை வந்து நம்ம தன திரையோதசி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த நாளில் தான் வந்து தன்வந்திரி பெருமாள் வந்து அவதரிச்ச நாள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. குறிப்பாக இந்த நாளில் பார்த்திங்கன்னா மருந்து எடுத்துக்கிறது நல்லது. அதாவது ஆரோக்கியம் தொடர்பாக ஏதாவது ஒரு மருந்து வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஒரு அயன் டானிக்கோ இல்லை வேறு ஏதாவது ஒரு ப்ரோட்டீன் பவுடர் அந்த மாதிரி வந்து கொஞ்சமாவது வந்து சாப்பிடுவாங்க. அந்த காலங்களில் பார்த்திங்கன்னா வீட்லேயே வந்து சில சத்தான பொருட்களை சேர்த்து விளக்கி இந்த நாளில் வந்து மருந்து கொடுப்பாங்க.
ஆனால் இப்போல்லாம் வந்து காலம் மாறிடுச்சு. அதனால் நம்ம அந்த மருந்து எடுத்துக்கணுன்ட்டு அவசியம் இல்லை. தன்வந்திரி பெருமாளை மனதார வேண்டிக்கிட்டு எங்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுங்கன்னு நம்ம அந்த நாளை வந்து தொடங்கலாம். அடுத்தது இந்த நாளில் நம்ம வாங்கக்கூடிய பொருட்கள் பல மடங்கு பெருகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. எப்படி வந்து சித்திரையில் வர அட்சய திருதியை சொல்கிறோம், அதே மாதிரி தான் இந்த தனத்திரையோதசியை வந்து சொல்லுவோம், தந்தேரசை வந்து சொல்லுவோம். இந்த நாளில் அவங்கவுங்க வசதிக்கு தகுந்த மாதிரி தங்கம், வெள்ளி பாத்திரங்கள் இதெல்லாம் வந்து வாங்கலாம். பாத்திரங்கள்லையுமே பார்த்திங்கன்னா பித்தளை, காப்பர் இதெல்லாம் வாங்குறது சிறப்பு. உங்களுக்கு வெள்ளியில் ஏதாவது ஒரு குங்குமச்சிமிழ் அல்லது ஒரு சின்ன கிண்ணம் கூட வாங்க முடியும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்துட்டு வாங்கலாம். இவை தவிர நீங்கள் இந்த நாளில் வாகனம் வாங்குறது சிறப்பு. கார், பைக் இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் வாங்கலாம். அதே போல் வீடு வாங்குற மாதிரி இருந்தால் அதுக்கு அட்வான்ஸ் கொடுக்கலாம். இடம் வாங்குற மாதிரி இருந்தாலும் அட்வான்ஸ் வந்து கொடுக்கலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா பொதுவான விஷயங்கள். இப்போ நான் உங்களுக்கு இன்னும் சில பொருட்கள் வந்து சொல்கிறேன், அதையும் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஏதாவது ஒன்று வாங்குறதுக்கும் முயற்சி பண்ணுங்கள். முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு. இந்த கல்லுப்பு மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியது. அடுத்தது மஞ்சள். மஞ்சள் வந்து வரலி மஞ்சள், குண்டு மஞ்சள் இந்த மாதிரி கிழங்கு வகையில் வாங்குறது சிறப்பு. அது கிடைக்கலன்னா தூளாகவே வந்துட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்து வந்து ஒட்டடைக்குச்சி இல்லைன்னா அந்த துடப்பம், அதாவது வீட்டை சுத்தம் பண்ணுற மகாலட்சுமி அம்சம் பொருந்திய இந்த ரெண்டு பொருட்களில் ஏதாவது ஒன்று. அடுத்து முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த நாளில் நீங்கள் பாத்திரங்கள் வந்து வாங்கலாம். அடுத்தது குபேரர் சிலை வந்து வாங்கலாம். மகாலட்சுமி தாயாருடைய படம் வந்து வாங்கலாம். யானை சிலை வாங்குற மாதிரி ஒரு ஐடியா இருந்ததுன்னா தும்பிக்கை தூக்குன மாதிரி யானை சிலை வந்துட்டு நீங்கள் வாங்குறது நல்லது. இதெல்லாம் கூட நிறைய பேர்த்துக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சுக்காத சில பொருட்கள் வந்து சொல்கிறேன், அதில் ஏதாவது ஒன்று அவசியம் வந்து வாங்குங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விதைகள் சம்மந்தப்பட்டது. பணம் காய்க்கும் மரம் வேணும் அப்படின்னா அதுக்கான விதை வந்து நம்ம வீட்டில் இருக்கணும். இப்போ நான் ஒரு 4 விதைகள் வந்து சொல்கிறேன். அந்த 4 விதைகளையும் நீங்கள் வாங்கினாலும் சரி, இல்லை அதில் ஏதாவது ஒன்று நீங்கள் வாங்கி அந்த நாளில் பூஜை அறையில் வச்சு வழிபாடு செஞ்சாலும் சரி, முடிஞ்ச அளவுக்கு தந்தேரஸ் நாள்லேயே வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். 2 நாள் வந்து இந்த தந்தேரஸ் இருக்குது, சனிக்கிழமையும் இருக்குது, ஞாயிற்றுக்கிழமையும் இருக்குது. அதனால் பார்த்து அதுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. முதல்ல நான் சொல்ல போகிறது எல்லாருக்குமே எளிதாக கிடைக்கக்கூடிய தனியா விதைகள், கொத்தமல்லி விதைகள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த விதைகள் வந்து நம்ம வாங்கி வைக்கிறது சிறப்பு. ஏன்னா இது பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியது. சென்ற ஆண்டு கூட இந்த விதை வாங்கி வைக்க சொல்லி நம்ம சேனலில் வீடியோ வந்து போட்டிருந்தேன். இப்போது நான் அதே தான் சொல்கிறேன், அந்த விதைகள் வாங்குங்க. அடுத்ததாக கூடுதல் சிறப்பாக இன்னும் நம்ம ஒரு 3 விதைகள் வந்து சொல்கிறேன். அது என்னென்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா மருதாணி விதைகள். இந்த மருதாணி விதைகளும் மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியது தான். நாட்டு மருந்து கடைகள்லேயும் கிடைக்கும். உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயோ இல்லை உங்கள் வீட்லேயோ மருதாணி செடி இருந்தது, அதில் காய்ந்த நிலையில் விதைகள் இருக்குது அப்படிங்கும்போது அதை கூட நீங்கள் பறித்து பூஜைக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். அடுத்து மூன்றாவதாக இருக்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாவல் பழ விதை. இந்த நகப்பழம் இருக்குது இல்லையா, அதனுடைய கொட்டை தான், அதனுடைய சீடு, சரிங்களா? இப்போ நாட்டு மருந்து கடைகளில் இந்த நாவல் பழ விதை வந்து கிடைக்கும். இல்லை உங்களுக்கு ஊரில் நாவல் பழம் கிடைக்கும் அப்படிங்கும்போது ஒரு 4-5 பழம் எடுத்து நீங்கள் அதை வாயில் போடாமல் கத்தியால் அந்த சதைப்பகுதியை எடுத்துட்டு அந்த விதைகளை மட்டும் நீங்கள் தனியாக கழுவி காய வச்சுட்டு பூஜைக்கு வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். ஏன்னா இது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியது. அடுத்த விதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாமரை விதை. இந்த தாமரை விதையுமே பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடைகளில் வந்து கிடைக்கும். இப்போ மொத்தம் 4 விதைகள் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். முதல்ல தனியா விதை, அதாவது கொத்தமல்லி விதைகள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மருதாணி விதைகள். அடுத்தது முக்கியமானது நாவல் பழ விதை. அடுத்தது தாமரை விதை. இந்த 4ல் ஏதாவது ஒன்றாவது நீங்கள் வாங்கி வைக்கிறது அற்புதமான பணவரவை வந்து கொடுக்கும். குடும்பத்துக்கே கோடீஸ்வர யோகத்தை தேடித்தரும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இதை வாங்கி என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா பூஜை அறையில் வச்சு ஒரு நிமிஷம் தீபதூப கற்பூர ஆரத்தி எல்லாம் காட்டுங்க. அடுத்தது பூஜை அறையிலேயே அந்த நாள் முழுக்க இதை நீங்கள் வச்சுருங்க. மறுநாள் எடுத்து உங்களுடைய பீரோக்குள்ளே அல்லது பணம் வைக்கக்கூடிய இடம் எங்கே பணம் வைப்பீங்களோ அங்கே வந்துட்டு நீங்கள் இதை வச்சுருங்க. இவ்வளவுதான் நம்ம செய்ய வேண்டியது. இதன் மூலமாக அற்புதமான பணவரவு வந்து ஏற்படும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பணம் காய்க்கும் மரம் நம்ம வீட்டில் வளர்கிறதுக்கே இது உதவியாக இருக்கும். அதாவது எப்போ கேட்டாலும் நமக்கு ஏதாவது ஒரு வகையில் பணம் வந்து கிடச்சிரும். பணம் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலமை வரவே வராது. அதனால் அவசியம் வாங்கி பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.